Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சனை அடையிறதுக்கு உங்ககிட்ட இருக்க வேண்டிய முக்கியமான மனநிலைமையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, pregnancy சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே ஃபோட்டோ ஹீலிங், விஷுவலைசேஷன் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்குற கொஷினை, நான் கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய எஃபர்ட் போடுறேன், ஆனால் எனக்கான பர்சனை அடையிறதுல இன்னுமே எனக்கு சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணுற வேர்டு என்னென்னா, எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறீங்க. பயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஃப்யூச்சரில் வாழ்கிறது. அப்போது நம்ம இந்த நிமிஷம் நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஃப்யூச்சரை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது ஃப்யூச்சரை நினச்சி நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா அது கரெக்டான உணர்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்பிக்கையும் பயமும் ஒன்றா இருக்க முடியாது. நம்பிக்கை அதிகமாக அதிகமாக பயங்கிற உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த பயத்தை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஏன் அந்த பயம் வருது அப்படின்னா, உங்களை பற்றின நம்பிக்கை உங்களுக்கு இல்லாததுனால தான் அங்கே பயம்ங்கிறது வருது. உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும், உங்களோட எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பும்போது உங்களுக்கான நம்பிக்கை அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். நிறைய பேர் சொல்கிறாங்க, தனக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்குன்னு தனியாக வந்து எண்ணங்கள் இருக்குது, அவங்க தனியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க, அப்படி இருக்கும்போது நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்க முடியும். ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஹை வைப்ரேஷனில் ஒருத்தவங்களுக்கு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டுமே அனுப்பும்போது கண்டிப்பாக நம்மளால் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்பணும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்ல தான் செய்வாங்க. அதில் உங்களுக்கு எது ஆப்ட் ஆகுதோ அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பயங்கிற உணர்வை ஹேண்டில் பண்ணுறது தான். பயங்கிற உணர்வு வருதா, நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பயம் அப்படிங்கிறது எப்போ வரும்? உங்கள் ஆழ்மனம் ஒன்று விரும்புது, வெளிமனம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக சொல்லும் போது தான் அங்கே பயம் வரும். ஒருவேளை ஃப்யூச்சரில் இது நடக்காமல் போயிடுச்சுன்னா, ஒருவேளை நாம் வந்து நினச்சது நடக்கலைன்னா என்ன நடக்கும், அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி இப்போவே திங்க் பண்ணுறதுனால தான் அந்த பயங்கிற உணர்வு வருது. அப்போது நீங்கள் வேணுங்கிற விஷயத்துக்கு ஆப்போசிட்டான எண்ணங்களை கொண்டு வரதுனால தான் அங்கே ஆப்போசிட்டான பயங்கிற உணர்வு வருது. ஸோ நீங்கள் லவ்வுங்கிற உணர்வுக்கு பதிலாக பயங்கிற உணர்வை கொடுக்குறீங்க. அந்த உணர்வுகளை நீங்கள் மாற்றினீங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஸோ அதை எப்படி அடையிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக தான். இங்கே நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், ஆனால் என்னால் பாசிட்டிவாக பண்ண முடியல, நிறைய நெகட்டிவாக தோணுது, என்னால் விசுவலைஸ் பண்ண முடியல, அங்கே வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. எடுத்த உடனே எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் பண்ண முடியாது. இப்போ ஒரு குழந்தை ஒன்றாவது படிக்க போகுது அப்படின்னா அங்கே ஒன்றாவது படிக்கிறதுக்கான சப்ஜெக்ட்ஸ் தான் அங்கே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அதுக்கு மேலே போகும்போது தான் காலேஜ் எல்லாம் போகிற சப்ஜெக்டை படிக்க முடியும். எடுத்த உடனே காலேஜில் படிக்கிற சப்ஜெக்டை கொண்டு வந்து கொடுத்தா அந்த ஒன்றாவது படிக்கிற குழந்தைக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அங்கே பயங்கர உணர்வு தான் வரும். அதே மாதிரி தான் உங்கள் மைண்டு நம்பலை, ப்ரெசன்ட் சுச்சுவேஷனால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது. உங்கள் ஆழ்மனம் வந்து ப்ரெசன்ட் நடக்கிற சுச்சுவேஷனை பார்த்து பயந்துருக்கு. அதனால தான் உங்களுக்கு பயங்கர உணர்வு வருது. இங்கே ஆழ்மனதை நீங்கள் நம்ப வச்சுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். சூழ்நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக உருவாகும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் அனுப்புறீங்க. நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில், நம்ம வாழ்க்கை நம்ம எண்ணங்கள்ல, எண்ணம் போல் வாழ்க்கை, கரெக்டாக? அப்போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முடிஞ்சால் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி அனுப்பலாம், முடிஞ்சால் லவ்ங்கிற எனர்ஜி அனுப்பலாம், முடிஞ்சால் நன்றிங்கிற உணர்வை அனுப்பலாம். அதை விட்டுட்டு அவங்கனால என் வாழ்க்கையே போயிடுச்சு, அவங்க தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி நம்ம ப்ளேம் பண்ணுறது பெரிய முட்டாள்தனம். நம்ம வாழ்க்கைக்கான கீயை அவங்க கையில் கொடுக்குற மாதிரி, அவங்க நினைக்கிறதா என் வாழ்க்கையில் நடக்குதுன்னு நம்மளே வந்து நம்ம வாழ்க்கையை தூக்கி அவங்க கையில் கொடுக்குற மாதிரி. நிறைய பேர் என்னென்னா, அம்மா அப்பா அலையன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப பயப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து தேவையில்லாத உணர்வுகள் கொடுக்குறாங்க. இது வந்து என்னென்னா, நாலஞ்சு பேர் வந்து இப்போ ரீசெண்டாக டூ டேஸில் வந்து எங்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு, நான் திட்டிட்டேன், இது மாதிரி வந்து எனக்கு பிடிக்காது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் வந்து சொல்கிறீங்க, அம்மா அப்பாவுக்கு புரியல அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக தன்னோட குழந்தைக்கு வந்து நல்லது தான் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி அவங்க வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பொலைட்டாக எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவங்கனால தான் நம்ம இந்த பூமியிலேயே இருக்கிறோம், அவங்கனால தான் இப்போ இருக்கிற நிலமையிலேயே நம்ம இருக்கிறோம், கரெக்டாக? அவங்களுக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கொடுத்துட்டாங்க. இல்லை அதையும் மீறி சில அப்பா அம்மா வந்து தவறாக இருக்காங்க அப்படின்னா அது அவங்களோட கர்மால சேரும். நம்மளோட எண்ணங்களுக்கு வந்து சக்தி இருக்கு இல்லையா, நமக்கு தேவையான வாழ்க்கையை உருவாக்குற சக்தி நமக்கு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படி என்னால் இருக்கவே முடியல, அவங்க பண்ண தப்பு தான் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மன்னிக்க ட்ரை பண்ணுங்க. மன்னிக்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்காக வந்து நம்மளோட வாழ்க்கையை அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க நம்மளை பெற்றவங்க மட்டும்தான், அவங்களுக்காக நம்ம பிறக்கலை, நம்மளோட வாழ்க்கையை தான் நம்ம வாழ வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஆசைகளை ரொம்ப பொலைட்டாக ரொம்ப கருணையோடு நீங்கள் எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட வார்த்தைகளோட சக்திக்கு வந்து பவர் இருக்குது இல்லையா, வார்த்தைகளுக்கு வந்து பவர் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து எனக்கு நல்லது தான் பண்ணுவீங்க, என்னால் வந்து அதை புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குதுன்னு பொறுமையாக எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். சில பேர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களோட சைக்காலஜி அந்த மாதிரி இருக்கும், அவங்க வளர்ந்து வந்த சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். அங்கே புரியலை அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்து உங்களுக்கு தேவையான விஷயத்த யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. அந்த சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்ணி வர ட்ரை பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் சுச்சுவேஷன் ஃபேவர் ஆகும்போது அந்த அம்மா அப்பாவே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் வந்து நம்மளுடைய அம்மா அப்பா தான். இப்போ வந்து அவங்களுக்கு தப்பாக தெரியிற விஷயம் நீங்கள் வளர்ந்து வரும்போது ஓகே இதுக்காக தான் என் பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு, என் பையனுக்கு இப்படி நடந்திருக்குன்னு அவங்களே சந்தோஷப்படுவாங்க. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு அன்புங்கிற எனர்ஜியை நம்மளால் கொடுக்க ட்ரை பண்ணால் மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம ஒரு உயரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணுற பவர் நமக்கு வேணும். ஒரு லீடர் அப்படிங்கிறவங்க எல்லா சுச்சுவேஷனையும் கூலாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு திறமையை வளர்த்துக்க தெரியும்.
ஸோ உங்களுக்கு சேலஞ்சஸ் வரப்போகுது வருது அப்படின்னா நீங்கள் மெரி மிகப்பெரிய உயரத்திற்கு போக போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சேலஞ்சஸை லவ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் எப்பவுமே சொல்கிற விஷயம். ஒரு விஷயத்தை நீங்கள் சேலஞ்சாக பார்க்க கற்றுக்கிட்டீங்கனாலே அதுக்கான பவர் உங்களுக்குள்ளே இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே நிறைய பேர் யூஸ் பண்ணுற வேர்டு என்னென்னா, எனக்கு வந்து அவங்கள பிடிக்கல, அவங்களால தான் நான் இந்த மாதிரி இருக்கேன், அவங்களால தான் வந்து நான் இதை படித்தேன்னு. ஒருத்தர் கிடையாது, ரெண்டு மூணு பேர் வந்து இப்போ ரீசெண்டாக சொன்னாங்காட்டி தான் நான் இந்த டாப்பிக்கே எடுத்தேன். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, அவங்களால தான் நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட கர்மா. அப்போ வந்து உங்களுக்கு பிரபஞ்ச ஞானம் தெரியல. அப்போவே தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை நீங்கள் ஈர்த்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பிரபஞ்ச ஞானம் தெரியுதுல்ல, நம்மளோட கர்மாவே வந்து இப்போ தான் பிரபஞ்ச ஞானம் தெரியும் அப்படி தெரியணும் அப்படிங்கிறத விதிச்சிருக்காங்க. அதனால் இப்போ நமக்கு பிரபஞ்ச ஞானம் தெரிஞ்சிருச்சு. இப்போ பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சிருச்சு, ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சிருச்சு. இன்னமும் உட்காந்து நம்ம அவங்களே ப்ளேம் பண்ணிட்டு இருந்தால் அது யாரோட தப்பு? நம்மளோட தப்பு தான். ஈவன் வந்து என்னோட ஓன் சிஸ்டரே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்லுவாள், அம்மா அப்பானால தான் நான் வந்து இப்படி இருக்கேன், பிடிக்காத சப்ஜெக்டை படிச்சுட்டு நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, உனக்கு வந்து போராட தெரியல, உனக்கு வந்து உனக்கு தேவையானது என்னன்னு சொல்ல தெரியல, அதனால நீ அங்கே போய் உட்காந்துருக்க, அவங்களால தான் நீ இப்போ படித்து ஒரு நல்ல நிலமையில இருக்க, அதுக்கு நீ நன்றி உணர்வோடு இருக்குன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்தில் அவளே புரிஞ்சுக்கிட்டா. ஸோ அதே மாதிரி தான் அந்த புரியல் திறமை வந்து நமக்கு வரணும். எப்பவுமே நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணவே கூடாது. எப்போ நமக்கான கீயை வந்து நம்ம அடுத்தவங்க கிட்ட கொடுக்குறோமோ அப்போவே நம்ம வந்து நம்மளோட செல்ஃபை வந்து நம்ம இறக்கிட்டோம்னு அர்த்தம். ஸோ எல்லா பவரும் எனக்குள்ளே இருக்குது. இது வரைக்கும் என் லைஃப்பில் நடந்த எல்லாத்தையுமே நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். Past is past. But இப்போ வந்து என்கிட்ட ஒரு பிரபஞ்ச ஞானம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் யூஸ் பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் விசுவலைஸ் பண்ணுறேன். ஒரு கட்டத்தில் நான் பெரிய இடத்துல இருப்பேன்னு நீங்கள் நம்புங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அங்கே கன்சிஸ்டண்ட்டாக ஒன்று நம்ம பண்ணாமல் எனக்கு ஈர்ப்பு விதி ஒர்க் ஆகலை, எனக்கு வந்து சுற்றி இப்படி சேலஞ்சஸ் வருதுன்னு நம்ம குறை சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் நம்ம ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சேலஞ்சஸ் வரும். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அன்றைக்கி பொறுமையை சோதிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் வரும். அதை தாண்டி வரும்போது உங்களால் சக்ஸஸை ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மைண்ட் செட்டை பொறுத்து தான் அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். உங்கள் மைண்ட் செட்டு தான் எல்லாமே, எண்ணங்கள் தான் எல்லாமே. ஸோ உங்களோட மைண்ட் செட்டை தான் நீங்கள் மாற்றி ஆகணும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களால் சக்ஸஸ் அடைய முடியும். கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் தான் பேசணும். ஏன்னா அந்த அவேர்னஸ் நமக்கு வந்துருச்சு இல்லையா? ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோங்கிற ஒரு அவேர்னஸே நமக்கு இருக்காது. இப்போல்லாம் கொஞ்சம் லோ ஆனாலே ஓ நம்ம லோவாக இருக்கோம், உடனடியாக நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி ஏதாவது ஒரு மெத்தடை கையில் எடுக்கிறோம்ல, அப்போ அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். நேற்று இருந்ததை விட நம்ம இன்றைக்கி வளர்ந்துருக்கோம். அது மாதிரி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அந்த இடத்துல வளர முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறுங்க, ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறுங்க. பத்து படிக்கட்டை ஒரே நாளில் ஏற முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறும்போது தான் ஒவ்வொன்றையும் அந்த ரசிக்க முடியும். அந்த ப்ராசஸை லவ் பண்ணுங்கள். உங்களுக்கான சக்ஸஸ்க்கான ப்ராசஸில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. சக்ஸஸ்ன்னு ஃபஸ்ட்டு நம்புங்க. அப்படி நம்பிட்டீங்கனாலே பயம் வரும்போதெல்லாம் நீங்கள் திருப்ப திருப்ப உங்கள் மைண்டு கிட்ட சொல்லுவீங்க, இல்லை உனக்கு சக்ஸஸ் தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கான்சியஸாக நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோட பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து பாசிட்டிவான விசுவலைசேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அடுத்து பாசிட்டிவான ஃபீலிங்ஸ் தன்னால் உங்களுக்கு வந்துடும். எடுத்த உடனே உங்களுக்கு நம்பிக்கைங்கிற உணர்வெல்லாம் வராது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்க அனுபவிக்க தான் வரும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ப்ராசஸ் அப்படியே லவ் பண்ணுங்கள். இது உங்களுக்கான வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் நீங்கள் தான் வாழணும். சந்தோஷமாக இருங்க. நம்மளை ஒருத்தவங்க கண்டுக்கலையா, அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்க்கையை வாழ விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்கிறாங்க. இங்கே எல்லாத்துக்குமே தனித்தனியான ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை நம்ம வாழும்போது ஒரு கட்டத்தில் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி, ஹை லெவல் எனர்ஜிக்கு வரும்போது நமக்கான பர்சன் நம்மளை தன்னால் தேடி வந்துருவாங்க. அதுக்கான சூழ்நிலைகள் தன்னால் தேடி வரும். இங்கே அட்ராக்ட் பண்ணுற எல்லாருமே அப்படி தான் அட்ராக்ட் பண்ணுறாங்க. நல்லா போராடுங்க. போராடுற குணம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கான குணமாக மாறும். கண்டிப்பாக எது வந்தாலும் நம்மளால் சந்தோஷமாக அடைய முடியும், ஈஸியாக அடைய முடியும். அந்த ஈஸியாக அடைய முடியுங்கிறதுக்கு ஒரு மைண்ட் செட் வேணும். அதுதான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு கட்டத்தில் நீங்கள் நினச்சி எல்லாத்தையுமே அடையிறதுக்கான சூழ்நிலையை பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பிரபஞ்சம் வந்து காரணம் இல்லாமல் எதையுமே நம்ம லைஃப்பில் அலோவ் பண்ணல. என் பொண்ணுனால எல்லாமே தாண்டி வர முடியும், என் பையனால எல்லாத்தையுமே தாண்டி வந்து வெற்றி அடைய முடியும்னு நம்புறதுனால தான் கொடுக்குறாங்க. பிரபஞ்சத்தோட நம்பிக்கையை வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது. பிரபஞ்சத்தை வந்து ஜெயிக்க வச்சு காட்டணும். நம்ம ஜெயிச்சோம்னா நம்ம பிரபஞ்சம் ஜெயிச்ச மாதிரி. பிரபஞ்சம் நம்ம தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கான அந்த பாதையில் போகும்போது தான் நமக்கு அதில் வெற்றி கிடைக்கும். ஸோ இப்போத்துலேருந்து நீங்கள் செயலில் இறங்குங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக நமக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஹாப்பியாக நமக்கான விஷயத்தை அடைய முடியுது. நம்ம என்ன எனர்ஜியில் இருந்தாலும் பிரபஞ்சம் அந்த நேர்மறை எனர்ஜியாக மாற்றி நமக்கு தேவையான சக்ஸஸை கொடுக்குறாங்க. நம்மளோட எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக இருக்க வச்சு நம்மளை சாதிக்க வைக்கிறாங்க. எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. Thank you thank you thank you friends. Thank you universe.